இந்த ஆப்பில் நீங்கள் Mobile Recharge பண்ணி 3% to 8% வரைக்கும் நீங்கள் கமிஷன் வாங்கிக்கலாம். மற்ற ஆப்பில் ரீசார்ஜ் பண்ணும்பொழுது உங்களுக்கு சார்ஜஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஆப்பில் நீங்கள் சார்ஜஸ் பே பண்ண தேவையில்லை. ரீசார்ஜ் உரிய அமௌண்ட்டு ப்ளஸ் அதுக்குரிய கமிஷன் நீங்களே பெற்றுக்கலாம். ரீசார்ஜ் அமௌண்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டோ அதற்குரிய பர்சன்டேஜ் வகையில் உங்களுக்கு கிடைக்கும். உதாரணமாக ஒரு 8% கமிஷன் அப்படின்னா அதாவது 100க்கு 8 ரூபாய் கிடைக்கும். அதாவது நீங்கள் இந்த ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலில் இதற்குரிய வீடியோஸ் கொடுத்துருப்போம். அந்த வீடியோவில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் அதில் வியூ பண்ணி பார்த்துட்டு அதற்கு மேலே நீங்கள் அந்த லிங்க் வேணும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் இந்த வீடியோஸில் கமெண்ட் பாக்ஸில் சாரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். வீடியோ லிங்க் கிளிக் ஆகாது. லிங்க் காப்பி பண்ணி நீங்கள் கூகுள் குரோமில் பேஸ்ட் பண்ணி அண்டு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா லிங்க் உள்ளே போய்டும். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதில் ப்ரீமியம் பேக் எடுக்கணும். இந்த ப்ரீமியம் பேக் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.